அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்திலேயே மாபெரும் நிஅமத் என்ன? இந்த உலகத்துல நம்ம நினைச்சிருப்போம், நல்ல பிரம்மாண்டமான வீடு, நல்ல வாகனம், நல்ல அழகு, அழகான மனைவி என்று இவ்வாறு ஒவ்வொருவரினுடைய மனதிலும் எவரவரிடத்தில் எது இல்லையோ இல்லாத ஒன்றை நினைத்து இதுதான் உலகத்திலே பெரிதென்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நபியினுடைய சாச்சா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்டாங்க, எனது அருமை மகனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கு அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு ஒரு விசேஷமான துவா ஒன்று சொல்லித்தாங்கன்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சாச்சா நீங்க என்ன துவா கேட்கலாம்? அல்லாஹ்ட்ட உடல் ஆஃபியத்தை, உடல் ஆரோக்கியத்தை கேளுங்கன்னாங்க. இவ்வாறு கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப வந்தாங்க, திரும்பவும் சொன்னாங்க உடல் ஆஃபியத்தை கேளுங்க. மூன்றாவது அதற்கு பின்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க உடல் ஆஃபியத்தை கேளுங்க. ஏன்னா இந்த உடல் ஆஃபியத்து ஒருவருக்கு கிடைச்சிச்சுன்னா எல்லாம் கிடைச்சிடும், எல்லாம் கிடைத்து விடும். ஏன்னா நீங்க பார்க்கலாம், ஒருத்தருக்கு உடம்புல ஒரு நோய் வந்துருச்சுன்னா நான் ஆசை ஆசையா கட்டின வீட்டை வித்துருவாரு, ஆசை ஆசையா கட்டின வீட்டை வித்துருவாரு. தொழில் நஷ்டமானாலும் பரவாயில்ல, தொழில் கிடக்கட்டும்ட்டு மருத்துவத்தினுடைய எல்லா விதமான செலவுகளையும் பார்ப்பாரு. இவ்வாறு சொல்ல போனோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவை நமக்கு கத்து தராங்க. டெய்லி காலையில 3 தடவை அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபித் தீனி வத் துன்யா வல் ஆகிரா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். யா அல்லாஹ், இந்த உலகத்துல உன்னுடைய மன்னிப்பையும் கொடு, இன்னும் உடல் ஆரோக்கியத்தையும் தந்துரு, உடல் சரீரத்தையும் தந்துரு. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மில் எல்லோரையும் மருத்துவமனை இன்னும் அதனுடைய கஷ்டங்கள் தீங்கிலிருந்தெல்லாம் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள் புரிவானாக.